வணக்கம். இன்னைக்கு நாம உங்ககிட்ட இருந்து வந்த சில குறிப்புகள், கட்டுரைகள் இதையெல்லாம் வச்சு ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
ஆமா.
இது வந்து திருக்குறள்ல இருந்து அதிகாரம் இருபது, பயனிலை சொல்லாமை.
ம்.
இதோட நவீன விளக்கம்னு உங்க குறிப்புல ஒண்ணு Speak wisely அப்படின்னு சொல்லுது. அதாவது விவேகமாக பேசுங்கள்.
சரி.
பார்க்கறதுக்கு ரொம்ப சிம்பிளா தெரியுதுல்ல, ஆனா நீங்க பகிர்ந்துகிட்ட விஷயங்களை வச்சு பார்க்கும்போது இதுல நிறைய ஆழம் இருக்கு.
நிச்சயமா.
நம்ம நோக்கம் என்னன்னா, இந்த வெவ்வேறு பார்வைகளிலிருந்து முக்கியமான விஷயங்களை உங்களுக்கு தொகுத்து தர்றது தான். இது ஏன் இன்னைக்கும் முக்கியமா இந்த டிஜிட்டல் காலத்துலயும் ரொம்ப முக்கியம்னு கொஞ்சம் அலசுவோம்.
ஆமா, நீங்க சொன்ன மாதிரி நீங்க பகிர்ந்துகிட்ட குறிப்புகள்லயே இது நல்லா தெரியுது. இது வெறும் வீண் பேச்சு பேசாதே அப்படிங்கறத தாண்டி நம்ம நேரம், நம்ம ஆற்றல், அப்புறம் நம்ம உறவுகள், ஏன் நம்ம மதிப்பே இது எப்படி பாதிக்குதுங்கிறத திருவள்ளுவர் அப்பவே உணர்ந்திருக்கார்.
ஆமா. ம்.
இதுக்குன்னு ஒரு முழு அதிகாரத்தையே ஒதுக்குற அளவுக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுல இருந்தே தெரியுதுல்ல. உங்ககிட்ட இருக்கிற ஒரு பழைய உரை விளக்கமும் சரி, நவீன சுய முன்னேற்ற கட்டுரையும் சரி, ரெண்டுமே இந்த மைய கருத்தை தான் மறுபடி மறுபடியும் சொல்லுது.
சரி, அப்போ உங்க குறிப்புகள்ல ஒண்ணு கேட்டிருந்த மாதிரி பயனற்ற பேச்சுன்னா எதை சொல்றாங்க? இப்போ நண்பர்களோட சும்மா அரட்டை அடிக்கிறது கூட இதுல அடங்குமா?
அது ஒரு நல்ல கேள்வி.
ஏன்னா நீங்க அனுப்புன சமூகவியல் கட்டுரை ஒண்ணு இந்த மாதிரி கொஞ்சம் லேசு பாசான உரையாடல்கள் சமூக பிணைப்புக்கு அவசியம்னு சொல்லுதே, அதனால கேக்குறேன்.
ஆ, அது வந்து சூழ்நிலைய பொறுத்தது. திருவள்ளுவர் காலத்து சூழலையும் நீங்க கொடுத்த மத்த விளக்கங்களையும் சேர்த்து பார்க்கணும். இங்க அவர் முக்கியமா சொல்றது எந்த ஒரு நல்ல விளைவையும் தராத, அதாவது கேட்பவருக்கும் சரி பேசுபவருக்கும் சரி எந்த நன்மையும் செய்யாத, சில சமயம் தீமையே கூட செய்யக்கூடிய வெற்று வார்த்தைகள்.
ஓ, உதாரணமா?
உங்க குறிப்புகள்ல சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான மீட்டிங்ல சம்பந்தமே இல்லாம பேசி எல்லார் கவனத்தையும் கலைக்கிறது, அடுத்தவங்கள பத்தி எதுவுமே தெரியாம ஆதாரம் இல்லாம புறம் பேசுறது, வதந்திகளை பரப்புறது, இதெல்லாம் தான் முதன்மையா சொல்றாரு.
ஆமா. புரியுது.
ஆனா நீங்க கேட்ட மாதிரி லேசான சந்தோஷமான அரட்டை தப்பில்ல. அது ஒரு உறவை வலுப்படுத்துனா அது பயனுள்ளது தானே.
ஓ, அப்போ இது பேச்சோட நோக்கத்தை பொறுத்தது. நீங்க கொடுத்திருந்த ஒரு கார்ப்பரேட் கம்யூனிகேஷன் கட்டுரையில கூட இத பத்தி இருந்துச்சு.
ஆமா,
அதாவது ப்ரொடக்டிவிட்டியை குறைக்கிற தப்பான புரிதல்களுக்கு வழிவகுக்கிற பேச்சுகளை தவிர்க்கிறது முக்கியம்னு சொல்றது இதோட பொருந்துது இல்லையா?
நிச்சயமா.
இந்த Speak வைஸ்லிங்கிற நவீன புரிதலும் இதைத்தானே சொல்ல வருது?
கரெக்ட். உங்க வார்த்தைகள் வந்து உங்க எண்ணத்தோட வெளிப்பாடு. நீங்க தேவையில்லாத எதிர்மறையான பேச்சுகளை தவிர்த்துட்டு தெளிவான ஆக்கப்பூர்வமான விஷயங்களை மட்டும் பேசும்போது உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் தானா உயரும்.
ம்.
இது வந்து தொடர்பாடல்ல குழப்பங்களை குறைக்கும், தப்பான புரிதல்களை தவிர்க்கும். நீங்க அனுப்புன ஒரு குறிப்புல அழகா சொல்லியிருந்தாங்க, குறைவான வார்த்தைகள், தெளிவான அர்த்தம், ஆழமான தாக்கம்.
ஆமா, படிச்சேன்.
இதுதான் பயனிலை சொல்லாமையோட பாசிட்டிவ் சைடு.
இது கேட்க நல்லா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு பேச்சு பயனுள்ளதா இல்லையான்னு அந்த நேரத்துல எப்படி முடிவு செய்யறது?
சில சமயம் நல்ல நோக்கத்துல ஆரம்பிக்கிற பேச்சு கூட திசை மாறி போயிடுமே. உங்க குறிப்புகள்ல இதுக்கான ஏதாவது டிப்ஸ் இருந்ததா?
நேரடி வழிமுறைன்னு எதுவும் இல்ல. ஆனா ஒரு அடிப்படை கொள்கை இருக்கு. பேசுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்ட் யோசிக்கலாம்.
எப்படி?
இது எனக்கு இல்ல கேட்பவருக்கு ஏதாவது நல்லது தருமா? இதுல ஒரு நோக்கம் இருக்கா? இது யாரையாவது காயப்படுத்துமா? இந்த மாதிரி ஒரு சின்ன சுய பரிசோதனை செஞ்சாலே போதும்.
ஓ, சரி சரி.
முக்கியமா பயனுள்ள பேச்சுனா வெறும் அறிவுரை மட்டுமே இல்ல.
ஆமா.
உங்க குறிப்புகள்ல குறிப்பிட்டிருந்த மாதிரி நல்ல நகைச்சுவை, தேவைப்படும் போது சொல்ற ஆறுதலான வார்த்தைகள், மத்தவங்களோட நல்ல விஷயங்களை மனசார பாராட்டுறது, இது எல்லாமே பயனுள்ள பேச்சு தான்.
ம்.
நோக்கம் வந்து பாசிட்டிவா இருக்கணும், அதுதான் முக்கியம்.
அப்போ நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த பலதரப்பட்ட குறிப்புகள், கட்டுரைகள் எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது பயனிலி சொல்லாமைங்கிறது ஒரு பழங்காலத்து அறிவுரை மட்டும் இல்ல.
இல்லவே இல்ல.
இது இன்னைக்கு நம்ம வேலை பார்க்குற இடத்துல, நம்ம நட்பு வட்டத்துல, ஏன் இந்த ஆன்லைன் உரையாடல்கள்ல கூட ரொம்பவே பொருந்தக்கூடிய ஒரு தத்துவம்னு தோணுது.
நிச்சயமா.
நம்ம நேரத்தையும் சக்தியும் மிச்சப்படுத்தி, நம்ம உறவுகளை மேம்படுத்தி, நம்ம பேச்சோட மதிப்பை கூட்டுற ஒரு கருவி இது. சரியா?
மிக சரியா சொன்னீங்க. இது ஒரு விதமான மனப்பயிற்சி மாதிரி கூட சொல்லலாம்.
ம்.
நம்ம பேச்ச கவனிக்க பழகிட்டா அது வந்து நம்ம சிந்தனையையும் தெளிவுபடுத்தும். தேவையில்லாததை நீக்கும் போது உண்மையிலே எது முக்கியங்கிறது புரிய ஆரம்பிக்கும். இது வெறும் பேச்ச கட்டுப்படுத்துறது இல்ல, நம்ம கவனத்தை கூர்மையாக்குறதும் கூட.
ம் ரொம்ப அருமையான பார்வை இது. அப்போ உங்களுக்காக ஒரு கேள்வி.
கேளுங்க.
நீங்க இன்னைக்கு நடத்தின உரையாடல்களை கொஞ்சம் திரும்பி பாருங்க. நீங்க பகிர்ந்துகிட்ட இந்த தகவல்களோட வெளிச்சத்துல உங்க பேச்சுகள்ல எந்த அளவுக்கு இந்த பயனில்ல சொல்லாமைய கடைபிடிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறீங்க?
ஹம் நல்ல கேள்வி.
ஒரு சின்ன சுய ஆய்வு செஞ்சு பாருங்களேன். எது வெறும் சத்தம், எது நிஜமான அர்த்தம் தருது? யோசிக்க வைக்குது இல்லையா?